மகர ராசி பெண்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்ன தெரியுங்களா? நல்லா பேசி பழகணுங்க. பேச்சால் எதையும் சாதிக்கக்கூடிய திறமை உண்டு. அப்போ இதில் குறிப்பாக இன்னொன்று, எந்த இடத்துல எப்போ பேசணும் கற்றுக்கிட்டால் ஜெயிச்சிருங்க. ரெண்டு பெண்கள்லாம் கிடையாது தான்.
ஆண்டே பாயிண்ட் தான்.
இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு டையப் ஜாயிண்ட் போட தோணும். இவங்களுக்கு ஏதோ பார்ட்னர், ஏதோ ஒரு பார்ட்னர் சேர்த்துக்கணுங்க. தொழில் ரீதியாக, பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு பார்ட்னர் இருந்தா மாதிரி பாசங்கள் அதிகம்.
அதே
அவர் பேசுகிற பேச்சு தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், பாசம் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரே பயமாக இருக்கும், இது பாசத்தை காட்டுறாரா கோபத்தை காட்டுறா, திட்டுறதும் திட்டிடுறாரு, வாங்கி தராரு, என்ன இதுனே புரிஞ்சிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்த்துக்கு அப்படி தான் இருக்குது. aanmeega parikaram நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா மகர ராசி பெண்களுக்கு உண்டான சிறப்பு பகுதிகள். பொதுவாக ராசி தத்துவம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஆண்களாக இருக்கும், பொதுவாக இருக்கும். பெண்களுக்கு அப்படின்னு ஒரு சிறப்பாக ஒதுக்கிடுவோம். இதில் நிறைய பாயிண்ட் பெண்கள் அடிப்படையாக அவங்க வாழ்க்கை ரீதியாக, பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, கணவன் மனைவி அந்யூன்யங்கள் எப்படி, குழந்தை பிறப்பு, சொத்து சுகங்கள் சேர்க்குது அப்படி தெளிவாக பார்த்துருவோம். இது நிச்சயமாக ஒரு நிறைய அறுபது அறுபத்தஞ்சி வயசு இருக்கிற பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறைய விஷயம் சூட் ஆயிரும். ஒரு சில நாற்பது வயசு இருக்குது, இப்போ தான் அம்மா பாதி நடந்திருக்கு அப்படின்னு கொஞ்சம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இது எப்படி ரூட் இருக்கோ இதே மாதிரி ஒரு சிலத்தை அமைச்சிக்கிறதும் பெட்டர். சரி பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். ரைட், இப்போ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்களுக்கு தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி பெண்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்ன தெரியுங்களா? நல்லா பேசி பழகணுங்க. பேச்சால் எதையும் சாதிக்கக்கூடிய திறமை உண்டு. அப்போ இதில் குறிப்பாக இன்னொன்று, எந்த இடத்துல எப்போ பேசணும் கற்றுக்கிட்டால் ஜெயிச்சிருங்க. ரெண்டே பாயிண்ட் தான். பேசணும், ஆனால் ரொம்ப பேசிடக்கூடாது, அழகாக பேசணும். ரத்தன சுருக்கமாக பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசிட்டாலே இந்த ராசி ஜெயிச்சிடும். ஃபஸ்ட்டு விஷயம். பொதுவாக இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வருமானம் இயற்கையாக வருகிற சூழ்நிலை உண்டு. கையில் ஒரு பிடிமானம் இருக்கக்கூடிய ராசி. இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பேச்சு, வருமானங்கள், குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ராசி பெண்களுக்கு வரும். குடும்பத்தில் பெரிய டிசிஷன் போட்டு குழப்பிட்டு இருப்பாங்க, டக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு ஐடியா கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாத்துக்கும் ஒத்து போகிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கும். ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இவங்க முக்கியமாக கர்மஸ்தானாதிபதியாக, அப்போ இவங்க சொல்கிற விஷயங்கள் நிறைய நடக்கும். வேறு வாக்குப்பளிதம் உள்ள ராசி வேறு. இவங்க சொல்லும்போது பார்த்து சொல்லணும். ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா பார்க்க, ஏன்னா இவங்களுக்கு உண்டான பேச்சுக்கு உண்டான மதிப்பு மரியாதை இருக்கும். நிறைய விஷயங்கள் அப்படி நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ரெண்டாம் அதிபதி சனி சம்மந்தப்படுறதுனால கொஞ்சம் பார்த்து நல்ல விஷயமாகவே சொல்லிக்கணும். நல்ல விஷயமா சொல்லிட்டு ஜாஸ்தி ஜெயிச்சிடும்.
அப்போ முதல்ல குடும்பம், குடும்பம் சம்மந்தப்பட்டது எல்லாமே நீங்கள் முன்னிலைப்படுத்த வேண்டியிருக்கும். குடும்பத்தில் மற்றவங்க எடுக்கிறாங்க எடுக்கல, நீங்கள் ஒரு ஸ்பெஷல் கேர் தேவை. ரைட், முக்கியமான விஷயத்துக்கு போவோம். உங்களுக்கு சொத்து சுகங்கள். பொதுவாகவே இந்த ராசிக்கு மகர ராசி பெண்களுக்கு சொத்து சுகங்கள் உண்டு. ப்ராப்பர்ட்டி ரீதியாக நல்லா அமைஞ்சிருங்க. ப்ராப்பர்ட்டி வாங்குறது வரும், அதன் மூலம் வாடகை வருமானங்கள், ஒரு ஒத்திக்கு போகிறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண ரீதியாக அம்சம் உண்டு. என்ன முக்கியமான விஷயம், இவங்க வாங்கின வீடு, இவங்க நிறைய பேர் மகர ராசி நிறைய மற்ற மற்ற தசாபத்தியும் பார்க்கணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்க வாடகைக்கு விட்டுட்டு அந்த வீட்டை இவங்க வேறு பக்கம் இருப்பாங்க. பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக நாங்கள் கொஞ்ச நாள் அங்கே இருந்தோங்க, மற்ற நாள் இங்கே தான் இருக்கோம். இப்போ இருக்கிறவங்க சொன்னாங்க ஒருத்தங்க, சார் நாங்கள் தான் இருக்கோம், பட்டு ஃபாரின் ஃபாரினில் ஹஸ்பண்டுக்கு ஜாப் கிடச்சிருச்சு, நாங்கள் அங்கே போகிற மாதிரி இருக்குது, அப்போ இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு போக போகிறோம். அழகாக பார்த்து பார்த்து கட்டியிருப்பாங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண பார்த்து பார்த்து கட்டிட்டு இன்னொருத்தங்களுக்கு கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். பட் ஏதோ வாடகை வருமானம் வருது, பட் அந்த விஷயத்தை சொல்கிறேன். ஆனால் அடுத்த அப்டேஷனுக்கு தான் போகிறாங்க. பொதுவாக இவங்களுக்கு சொத்து வகைகள் சேர்த்து வைக்கிறது உண்டு. இடம், வீடு இதெல்லாம் வாங்கி வைக்க பிற்காலத்தில் ஆதாயம் உண்டு. வருமானம் ஏற்படக்கூடிய காலகட்டம் உண்டு. கமிஷன் வகையில் வருமானம் இயற்கையாக ஏற்படும். இவங்களுக்கு கையிருப்பு பணம் எப்பவுமே இருக்கும். ஏதோ ஒரு பணம் லிக்விட் கேஷ் கையில் வச்சுக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணாமல் நகை சேர்க்கிற யோகங்கள் உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்கள், ஒரு இடம் வாங்கினா அந்த விருத்தி ஆகணுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு சொத்து வாங்குறாங்க அப்படின்னா அது அதற்கு மேலே சில வருடங்களில் அது டபுள் ஆகணும், இல்லை ஒரு நிறைய தொகை வரணும். அந்த மாதிரி விருத்தி ஆகிற யோகம் உண்டு. இவங்க எங்கே வீடு இடம் வாங்குறாங்களோ முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த அயன் பண்ணுறவங்க இருப்பாங்க இல்லையா, பெட்டி தேய்க்கிறது, அயன் பண்ணுறது, அது பக்கத்தில் வந்துடுவாங்க. வீட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு கறிக்கடை, ஹோட்டல் கடை டக்குன்னு வந்துடும். இது ஈவன் கிராமமாக இருந்தால் கூட வருது, டவுனாக இருந்தால் கூட வாஷிங் ஷாப்பு, வாஷிங் மிஷின் தயாரிக்க வாஷிங் மிஷின் சேல்ஸ் கடை வந்துருச்சு ஒருத்தருக்கு. இப்போ துணி துவைக்கிறது, துணி அயன் பண்ணுற சம்மந்தப்பட்டது. நான் ஒருத்தர் சொன்னேன், டவுனில் அப்படி இருக்காதுங்க அப்படின்னாரு. சரி, நல்லா விசாரிக்கும் போது ஆமாம் பக்கத்தில் தான் வாஷிங் மிஷின் சர்வீஸ் ஷோரூம் இருக்குது அப்படின்ட்டார். அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த மாதிரி வரும். ரைட். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த செக் சிறு சேமிப்பு தீட்டு சீட்டு சம்மந்தப்பட்ட செக் லீஃப் கொடுக்குறது கவனமாக இருக்கணுங்க. இந்த சீட்டு போடுறாங்க இல்லையா, இவங்களுக்கு தான் நூற்றுக்கு தொண்ணூறு பேர்த்துக்கு செட் ஆகலை. ரியாலிட்டி அதுதான், கவனமாக இருக்கணும். அப்போ உங்கள் பேரில் சீட்டு போடலாமா? அப்போ உங்கள் சீட்டு போடுறதுங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிறு சேமிப்பு சீட்டு, நகைச்சீட்டு, இந்த வீட்டுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த சீட்டு சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் பார்த்து தான் போடணும். இல்லை குடும்பத்தில் யார் ஜாதகம் நல்லாயிருக்கோ அவங்க பேரில் போட்டு பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இந்த இது ரொம்ப முக்கியம். இதில் ஃபோன் சம்மந்தப்பட்டதாங்க உங்களுக்கு. நிறைய பேர் ஃபோன் இருக்கும், ஆனால் அட்டன் டக்குன்னு எடுத்து பேசாமல் ஏதோ ஒரு தொந்தரவு வந்துடுதுங்க அப்படிம்பாங்க. இந்த ஃபோனுக்கு இவங்களுக்கும் அந்த டாக்குமெண்ட்டும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு இது இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. ரைட், முக்கியமான விஷயத்துக்கு போவோம். குழந்தை பிறப்பு. குழந்தை பிறப்பு இவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இவங்க குழந்தை பிறந்தால் என்ன இருக்குன்னா, தாத்தா மாதிரி பாட்டி மாதிரி இருக்குது. அப்படியே அந்த முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு பேர் அம்சத்தை சொல்லக்கூடிய அம்சம் இருக்குது. தாத்தா மாதிரியே இருக்கான், பாட்டி மாதிரியே இருக்கான், அந்த பிஹேவியர் எல்லாம் இவங்க மாமா பிஹேவியர் மாதிரி இருக்குது. அப்போ உறவில் ஒருத்தரோட பிஹேவியர் இந்த குழந்தைகளுக்கு வரும். இது ஃபஸ்ட் ஆப்ஷன். குலதெய்வத்தையோ இறைவனோ வேண்டி குழந்தை பிறக்கிறது தான். ஏன்னா இவங்களுக்கு பொதுவாகவே டியூபிள் நிற்கிறது, மிஸ்கரேஜ் ஆகிறது ஒரு சிலருக்கு நடக்குதுங்க. ஏன்னா பத்த கர்மஸ்தானாதிபதி. அப்போ ரெண்டாவது குழந்தை அப்படிலாம் வரும்போது நல்லாயிருக்கும். இந்த டியூபிள் நிற்கிறது நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு சின்ன இருந்திருக்கு. அதனால தான் இவங்களுக்கு குலதெய்வத்தையோ முன்னோர்களையோ வேண்டி குழந்தை பிறக்கிற அம்சம் நிறைய பேர்த்து இருக்குது. முன்னோர்களை வேண்டுவாங்க. இந்த இறை வழிபாடு, முன்னோர்கள், காவல் தெய்வங்கள் வேண்டி பண்ணும் பொழுது நல் குழந்தையாக இருக்கும். ஆனால் முகமைப்பு முன்னோர்கள் மாதிரியே ஏதோ ஒரு வரும் சொல்லுவாங்க. அந்த பிஹேவியர் இப்படி தான் சொன்னேன். ஒரு கால் விரல் பார்த்திங்கன்னா தலைமுறை தலைமுறையாக லைட்டாக ஒட்டிகிட்டு இருக்கிறோம்பாங்க. அந்த பையன் குழந்தைக்கும் அதே மாதிரி இருந்தது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அவங்க பார்த்திங்கன்னா மகர ராசி மகர லக்னம் வேறு அந்த குழந்தை. அவங்க முன்னோர்கள் பாதி பேர் வெளிநாட்டில் இருக்காங்க. அப்போ தான் பார்த்தேன், ஓகே இறைவன் எப்படி அந்த கர்ம ரீதியாகவே கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லலாம். ரைட். இப்போ குழந்தை ரீதியாக இருக்கும். குழந்தைக்கு சம்மந்தப்பட்டது. மொதல் குழந்தை இவங்களுக்கு பெண் குழந்தையாக பிறந்தால் இன்னும் யோகமாக இருக்கும். ரெண்டாவது ஆண் குழந்தையாக பிறந்துட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்தால் யோகமாக இருக்கும். மற்ற அமைப்புகள் உண்டு. இப்போ குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தொழில் பண்ணணும். வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, தொழில் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். சார் நான் வேலைக்கு தான் போயிட்டுருந்தேன், இருந்தாலும் குழந்தை பிறந்துருச்சு, இன்னும் பணம் பத்தலைன்னு சொல்லிட்டு சைடில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய தோணும். இப்போ வேலைக்கு போயிட்டே இருந்தால் சைடில் அந்த ஆன்லைனில் ஏதோ சின்னதாக ஒரு சின்ன ஜாப் மாதிரி எடுத்து பண்ணக்கூடியது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. ஆக மொத்தம் குழந்தை பிறந்த பெண் தொழிலில் விருத்தி. ஆண் பெண்லாம் கிடையாது. தான் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு டைஅப் ஜாயிண்ட் போட தோணும். இவங்களுக்கு ஏதோ பார்ட்னர், ஏதோ ஒரு பார்ட்னர் சேர்த்துக்கணுங்க. தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு பார்ட்னர் இருந்தாங்கன்னா, அது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், ஏதோ ஒன்று பார்ட்னர் வரும் பொழுது என்ன ஆகும்னா நீங்கள் கட்டளையிட அவங்க செய்யக்கூடிய அம்சங்கள் நிறையா இருக்கும். அது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ வேலைக்கு போனால் எப்படி இருக்கும்? வேலை வேலைனா தொலைதூரமாக அமைஞ்சிரும். அதான் நிறைய பேர் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்காங்க, இல்லை பெரிய வேலையாக இருக்கும். என்னென்னா ட்ராவலிங் இருக்குது. கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணி பார்த்துட்டு திருப்பி வர மாதிரி இருக்குது. தொலைதூரத்தில் அமையுது, அங்கே போயிட்டு வர மாதிரி இருக்குது. ஒரு ஒரு பெண் பார்த்திங்கன்னா பே மகராசி பெண்ணுக்கு பெங்களூரில் அமைஞ்சிருச்சு. அவங்க கணவருக்கு சென்னை. அவர் கணவர் தான் பாவம் வந்து வந்து போயிட்டுருக்கார். ஒரு சில நேரத்தில் அவர் வர முடியலன்னா ஃபேமிலி குடும்பம்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. பாருங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த பெண்ணும் கணவரும் ஒன்று சேர்ந்து அடிக்கடி இங்கே வந்துட்டு போகிற மாதிரி. இப்போ இந்த ட்ராவலிங் இருக்கும் அடிக்கடி. தொலைதூரத்தில் தொழில் அமையும், பொருளாதார சாரி தொலைதூரத்தில் வேலை அமையும், வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். போக போக ப்ரொமோஷன் படிநிலையில் இருக்கும். அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ரைட். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் பற்றி பேசுவோம். ஹஸ்பண்ட் சம்மந்தப்பட்ட கணவர், கணவர் சம்மந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப் உங்கள் மேலே பாசங்கள் அதிகம். அதே மாதிரி கோபங்கள் அதிகம். அவர் பேசுகிற பேச்சு தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பாசம் அதிகமாக இருக்கும். இப்போ ஒரே பயமாக இருக்கும், இது பாசத்தை காட்டுறாரா கோபத்தை காட்டுறா, திட்டுறதுன்னு திட்டிடுறாரு, வாங்கி தராரு, என்ன இதுனே புரிஞ்சிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்த்துக்கு அப்படி தான் இருக்குது.
ஏன் அப்படின்னா இவங்களுக்கு இந்த ஏழாம் வீடுங்கிறது கடகம், சந்திரன். அப்போ மனநிலைமை மாறி மா மாற்றம் முன்ன பின்ன இன்றைக்கி சொன்னதை டஃப் ஸ்டிக்காக இருக்க மாட்டேன். அதுக்கு அடுத்து ரெண்டாம் வீடு சூரியன். அப்போ வார்த்தைகள் டக்குன்னு சொல்லிடுவார். சொல்லிவிட்டு அப்புறம் காம்ப்ரமைஸ் ஆகி திட்டினவரா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, கணவருங்கிறது கொஞ்சம் வளைந்து நெளிந்து போகக்கூடியவர். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய திறமை உண்டு. நீங்கள் அனுசரித்து போகணும். கணவரை ஈஸியாக டேக்கிள் பண்ணக்கூடிய திறமை உண்டு. இந்த மகராசி பெண்களுக்கு ஈஸியாக டேக்கிள் பண்ணிடுவாங்க. எங்கே பேசணும், ஏ பேசணும். ஒரு சில நேரம் அமைதியாக இருப்பாங்க. அமைதியாக இருந்தே காரியத்தை சாதிக்கக்கூடிய திறமை உண்டு. பாயிண்ட் பேசினா கரெக்டாக இருக்கும், பேசலைன்னா அமைதியாக இருக்கும். அந்த ரிலேஷன்ஷிப் சூப்பராக மெயின்டைன் பண்ணிடுவாங்க. ரைட். இவங்களுக்கு தாய் தந்தையர் ரிலேஷன்ஷிப் பற்றி பேசுவோம். பொதுவாக இந்த ராசிக்கு அம்மா அம்மா மற்றும் அப்பா இந்த ரிலேஷன்ஷிப்பில் எப்பவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பாசம் அதிகம். அதே மாதிரி அந்த பாசத்தை அதிகமாக வெளிக்காட்ட முடியாது. இந்த பாசத்தை காட்டும் பொழுது சின்ன சின்ன கருத்து வேறுபாடும் வரும். என்ன தான் நீங்கள் பாசம் காட்டினாலும் அக்காவுக்கு செஞ்சாங்க, தங்கச்சிக்கு செஞ்சாங்கன்னு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மன வருத்தங்கள் இருக்கும். அது உங்கள் கிரக அமைப்பு. ஆனால் பெரிய முன் முன்னோர்கள் பெரியவங்களோட அம்மா அப்பா பாசம் இருக்கும், உங்களுக்கு காட்டுற சூழ்நிலை வராது. அப்போ நீங்கள் பொறுமையாக கேட்டு வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இருக்கிற பெண்களுக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா அம்மா அப்பாவோட பாசங்கள், அவங்கள்ட்டருந்து கிடைக்கிற பெனிஃபிட்ஸு எல்லாமே உண்டு. உங்களை கண்டுக்க மாட்டாங்க, நீங்கள் நல்லா இருக்க, உனக்கு என்னம்மா, நீ திறமை இருக்குது, இப்படி சொல்லியே தள்ளுவாங்க. பட் கேட்டு வாங்க வேண்டியது கொஞ்சம் ஆர்கியூ பண்ணாமல் வாங்க வேண்டிய உண்டு. பூர்வீக ரீதியான அனுகிரகம் உண்டு, சொத்து சுகங்கள் உண்டு, இதெல்லாம் உண்டு. இந்த ராசிக்கு ஒன்றே ஒன்று, பொதுவாக வண்டி ஓட்டுறாங்க பெண்களுக்கு வண்டி ஓட்டி ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஒன்றே ஒன்று, டாக்குமெண்ட்டு ஹெல்மெட் எடுத்துகிட்டு போகணும். இந்த இந்த மகர ராசிக்கு திடீர்னு கூப்பிட்டா டாக்குமெண்ட் இல்லை, அது இல்லை, சரி ஃபோன் பண்ணி சொல்லலாம்னு பார்த்தா ஃபோனை மறந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். இது ஒரு முக்கியமான ஒரு டீட்டெயிலு. வண்டி வாகனம் ஓட்டும் போது டீட்டெயிலை கவனமாக எடுத்துக்கிட்டு போகணும். பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஹேண்ட்பேக் மறந்துட்டு திருப்பி எடுத்தாங்க, இதெல்லாம் இருக்குது. அப்போ வண்டி வாகனம் உங்களுக்கு ஓட்டுற யோகம் உண்டு. நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்க வேண்டியது உண்டு. கார் வகை காரு பைக்கோட கார் சூப்பர். அந்த மகராஜ பெண்களுக்கு கார் ஓட்டி பழகிக்கங்கன்னு நிறையா பேருக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். பைக்குங்கிறது கூட காரு, உங்களுக்கு தகுந்த மாதிரி கார்கள் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ பைக்கு செகண்ட், கார் யோகங்கள் அதிகமாக இருக்குது. கார் ஓட்டி போனால் சூப்பராக இருக்கும், உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். போக போக உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. படிப்பு ரீதியாக பார்ப்போம். இந்த ராசிக்கு பண் படிப்பு ரீதியாக பார்த்திங்கன்னா ப படித்து படித்த வேலைக்கும் படித்த தொழிலுக்கும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். நிறைய பேர் படிச்சுட்டு படித்தா நான் மெடிக்க மெடிக்கல் படித்தேன், எலக்ட்ரானிக்ஸ் படித்தேன், இது மாதிரிலாம் ஒரு சிலர் சொல்லலாம். ஒரு சிலர் கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஆனால் பண்ணுறது பேங்கிங் செக்டர். கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு பேங்கிங் செக்டரில் இருப்பாங்க, பேங்கிங் செக்டரில் படிச்சிருப்பாங்க. அப்போ நிறைய பேர்த்துக்கு ச தொழிலுக்கும் இதுக்கும் சிறு வித்தியாசம் இருக்குது. பட் அதே அதுவும் உங்களுக்கு பர பண்ணக்கூடிய திறமை உண்டு. எக்ஸாக்டாக நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன் கம்ப்யூட்டர், சிவில் இன்ஜினியரிங் படித்தேன் சிவில் இன்ஜினியர் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு அமையலை. ஆனால் நீங்கள் போகிற பக்கம் ஷைன் ஆகிற திறமை உண்டு. அரசியல் வாழ்க்கையை பற்றி பேசுவோம். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த மகராசிக்கு என்னென்னா ஏதோ ஒரு இதில் தலைமை பொறுப்பு வந்துடும். சங்கத்தில், கோயில், குலதெய்வ கோயில் சம்மந்தப்பட்டதில், உங்கள் கம்யூனிட்டி சம்மந்தப்பட்டதில், லோக்கல் பாடி எலெக்ஷனில் ஒரு பதவி யோகம் உண்டு.
ஏதோ ஒரு பாப்புலாரிட்டி, ஏதோ ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த ராசிக்கு இயற்கையாகவே இருக்குங்க. அப்போ நீங்கள் முன்னாடி முன்னோக்கி செலுத்த வேண்டிய விஷயங்கள் இது உண்டு. தாய்மாமன் தாய்மாமன் என்ற உறவு உங்களுக்கு உண்டு. தாய்மாமன் வகையால் ஆதாயம் உண்டு. ஆனால் ரொம்ப நாளாக நினைக்காது. ஒன்றுக்கு மேற்பட்ட தாய்மான் இருந்தால் ஏதோ ஒரு தாய்மாமன் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு தாய்மாமன் உங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்க மாட்டார். ஒரு உடல்நிலை பாதிப்போ ஏதோ ஒன்று இருக்கும். அப்போ தாய்மாமன் பாசம் அதிகம். அதில் ஒரு தாய்மாமன் மட்டும்தான் ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஒரு சில தாய்மாமனுக்கு இல்லை. ஒரு சில தாய்மாமனே ஒரே ஒரு தாய்மாமனாக இருந்தால் அது பாதி ரிலேஷன்ஷிப்பில் நிற்கும்னு புரிஞ்சுக்கணும். தாய்மாமனே இல்லை அப்படிங்கிறது அது ஒன்றும் பண்ண முடியாது, மற்ற அம்சம் அது. பட் தாய்மாமன் மாதிரி பழகுனவங்கக்கிட்ட ரொம்ப நாளாக நம்ம ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியாது. நண்பர்கள் வட்டாரங்கள் நண்பர்கள் வட்டாரங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு சொந்த பந்தம் மாதிரி பழகக்கூடிய அம்சம் இருக்குங்க. பொதுவாக நண்பர்கள் கொஞ்சமாக எடுத்துக்குவாங்க, கொஞ்சம் பேர் நிறையா நண்பர்கள் வராது. ஆனால் இருக்கிற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி இருப்பாங்க. ஒரு ரத்த அவ்வளோ உதவி பண்ணக்கூடிய அம்சத்தை இருக்கும். நீங்கள் இருக்கிற வீடு பக்கத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டுக்கு முன்னாடி தண்ணிகள் தேங்க விட்டுற வேண்டாம். எப்பவுமே தண்ணி தேங்குறது, இந்த பள்ளம் வர்றது, இதுதான் பிரச்சனையாக நிற்கும். உங்கள் வீட்டில் பொதுவாக சிசிடி போட வைக்கிறது. பொதுவாக மகராசி இருக்கிற வீட்டுக்கு இன்றைய கால சிசிடி போடுறது இந்த மாதிரி இருக்கும். வீட்டு பக்கத்தில் ஒரு சந்து மாதிரிலாம் இருக்கக்கூடாது. யாரோ வந்து உட்காந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி வந்து உட்காந்துட்டு போனாங்க, பொருளை வச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போ உங்கள் சுற்றி இருக்கிற திருடர்கள் சம்மந்தப்பட்டது நடமாட்டம் ஏதோ ஒரு காலத்தில் வந்து போயிடும். நமக்கு டவுட்டாக இருக்கும், யாரோ வந்தாங்களா ஏறி குதிச்சு. திடீர் ஒருத்தங்க சொன்ன இந்த மாதிரி சொன்னதுக்கு எங்கள் வீட்டில் கொய்யா பழத்தை ஏறி குதிச்சு எடுத்தாங்கன்னு ஒரு ஒரு மேடம் சொன்னாங்க. அப்போ ஏதோ ஒரு கதை இருக்குது பாருங்களேன் அந்த பெண்கள் வீட்டில். அப்போ இது கிராமத்தை சிட்டிக்கு தகுந்த மாதிரி மாறும். பொதுவாக சிசிடி சம்மந்தப்பட்டது உங்களுக்கு தேவை, அதை பார்த்துக்காங்க. பர்ஸு கம்பல்சரி எடுத்துகிட்டு போக வேண்டியது. டாக்குமெண்ட் எப்போவுமே மொபைல்லையும் வச்சுக்கோங்க, இதுலேயும் வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். முக்கியமான இடத்துக்கு போகும்பொழுது ஒரு குலதெய்வ கோயில்கள் வழிபாடுகள் பண்ணிவிட்டு இந்த காணிக்கை மாதிரி கட்டுற ஹேபிட் உங்களுக்கு வந்துடும். காவல் தெய்வம் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கும். இவங்களுக்கு கன்னிமார் சப்த கன்னிகள் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு இதை சொல்லிட்டு நிறைய ராசி எண்களாக குறிப்பாக உங்களுக்கு எட்டு, எட்டாம் நம்பர் ரொம்ப நல்லாயிருக்கும். எட்டு ஐந்து ஆறு இந்த எண்கள் யோகத்தை கொடுக்க வல்லது. உங்கள் ராசியை ஆக்டிவேட் பண்ண இன்னொரு கடவுள் வழிபாடு சொல்கிறேன். பெருமாள் கோயில்கள் அடிக்கடி சென்று வர, பெருமாள் தரிசனம், பெருமாள் கோயில்கள் அடிக்கடி சென்று வர உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் சக்ஸஸ்க்கு. பெருமாளும் லட்சியம் கலந்த ஃபோட்டோ மாதிரி வச்சுக்கலாம். வழிபாடு செய்ய நிறைந்த வெற்றியை கொடுக்கும். மற்ற லக்னம் இதுபடி மாறும், பட் அதையும் பார்ப்போம். சரி, யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு கேள்வி சந்தேகம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.